வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு இல்ல பார்த்து பேசி. சரி, என்ன எங்க திறந்தாலும் கலைஞர் 100 திரையில வந்து புது வரலாறு, அது ஃபெயிலியரு அப்படி இப்படின்னு சொல்றீங்க.
புது வரலாறு.
காலிச்சேரு வெள்ளைச்சேரு என்னென்னமோ சொல்றீங்க.
நான் மட்டுமாடா சொல்றேன், நான் மட்டுமா சொல்றேன், ஊர் உலகத்தே தெரிஞ்சு போச்சுடா தம்பி.
ஓகே, இல்ல எங்க தப்பு நடந்துச்சு, என்ன யார் பிளான் பண்ணது, அது கொஞ்சம் டீட்டெயிலா பேசிடலாம்னு நினைக்கிறேன் நீங்க.
இல்ல திட்டமே என்னன்னா, இவங்க எடுத்த நிகழ்ச்சி அத நோக்கம்லாம் கரெக்ட் தான். இவங்க எடுத்த நோக்கம் கரெக்டு, பிளான் பண்ணது கரெக்டு, எல்லாம் கரெக்ட். ஆனா யாரை வச்சு பண்ணணும்னு ஒண்ணு இருக்குல்ல, இங்கதான் இவங்க ரொம்ப சொதப்பிட்டாங்க.
ஓகே.
முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த மாதிரி சினிமா நிகழ்ச்சிகள் நடக்குது. இது சினிமா நிகழ்ச்சி, இதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம் ம்
முழுக்க முழுக்க சினிமாவுக்காக கலைஞர் ஆற்றிய பணிகள் குறித்து சினிமா திரையுலகம் அவருக்கு ஒரு பாராட்டு விழா பண்ணுது, நூற்றாண்டு விழா கொண்டாடுது.
ம்.
இதானே, அப்படிதான் தம்பி?
ஆமா, அதுதான் மெயின்.
நான் கரெக்டா தானே பேசுறேன்?
கரெக்ட் கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
கரெக்டா தானே பேசுறேன்? தப்பா பேசல?
இது வரைக்கும் தப்பா இல்ல, போலாம்.
இந்த மாதிரி வந்து ஒரு விழாவை பண்ணும்போது முன்னாடிலாம் யார் வருவாங்க யார் வருவாங்க, சினிமா விழானாவே டக்குன்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா rajini வருவாரா kamal வருவாரான்னு கேட்பாங்க.
ஆமா,
முன்னாடிலாம் அப்படிதான் இருந்துச்சு. அப்புறம் காலங்கள் மாற மாற rajini kamalன்றது ஒரு அவங்க என்னன்னா ஒரு ஸ்டாம்பேட் ஆயிட்டாங்க. அரசாங்கம் கூப்பிட்டா டக்குன்னு போயிருவாங்க.
போயிடுவாங்க.
அரசு சார்புல ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்கன்னா இது அரசு சார்பு.
அது வந்து முதிர்ச்சியோட இதை வெளிப்பாடா நம்ம பார்க்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதை நம்ம வந்து குறையா சொல்லல, ஒரு அனுபவத்தின் அடிப்படையில இவங்க எல்லாம் யார் வேணும் வேணும்னா
எக்ஸ்பீரியன்ஸ். ம். இல்ல, நீங்க சொன்னதும் உடனே இல்ல அவங்க அவுட் ஆஃப் ஃபீல்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க.
அந்த அர்த்தத்தில் நான் சொல்லல.
அந்த அர்த்தத்துல இது இல்ல. ஓகே.
அந்த அர்த்தத்தில் நான் என்ன சொன்னா, அவங்க அனுபவத்தினுடைய அடிப்படையில நாம ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சனா இருக்கிறோம், அப்ப இந்த விழாவுக்கு நம்ம போகணும் அப்படின்ற அடிப்படையில தான் அவங்க நீங்க வரீங்களான்னு கேட்டோம்னா rajini எஸ்ன்றாரு, kamal எஸ்ன்றாரு.
ம் ம். போகணும்.
இப்ப சமீபத்துல நான் இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன்.
ஓகே.
நான் அந்த நிகழ்வு எனக்கு மறந்து போச்சு. அவர் திருப்பி அந்த வீடியோ பார்த்தோன்னா திருப்பி ஞாபகம் வருது.
ம் ம்.
டெல்லி கணேஷ் வந்து ஒரு விழால பேசுறாரு, வைரல் ட்ரெண்ட் ஆச்சு இல்ல, அதுல என்ன சொல்றாரு பாரு, நீங்க வந்து சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போகணும்.
ஆமா, ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆச்சு. ஆமா ஆமா.
அப்புறம் பாபா ஷூட்டிங் நேரத்துல வந்தாரு விஜயகாந்த். வரும்போது பார்த்தா அடியாள் மாதிரி பயங்கரமா யாரோ ஆளை கூட்டு வந்த மாதிரி வந்தாரு, வெள்ளை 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 சட்டை வெள்ளை வேட்டியோட வராரு. பார்த்தோன்னே rajini பயந்தாருன்னு சொன்னாரு. அதுல அதுதான் ட்ரெண்ட் ஆனதுக்கு காரணம்.
ம் ம்.
ஆனா ஆக்சுவலா அப்ப என்னன்னா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காரு, சிங்கப்பூர் மலேசியால நாங்க நிகழ்ச்சி நடத்துறோம், நீங்க வரீங்க வாங்கன்னு கூப்பிடுறது எப்படி இருக்கு, வரீங்கன்னு சொல்றது எப்படி இருக்கு?
உரிமையா கூப்பிடுறது ஒண்ணு.
அன்பு அதிகமா நீங்க வரீங்க, ஓகே kamal வராரு, ஓ kamal வராரா அப்ப நானும் வரேன், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அந்த இது.
அன்பா.
அந்த மாதிரி ஆரம்ப காலங்கள்ல எல்லாம் rajini வராரு kamal வராருன்னா அவங்க ஒரு கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ம் ம்.
ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் வந்துடும். இங்க பெரிய தப்பு எங்க நடந்ததுன்னா rajini வராரு kamal வராருன்னு தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இப்ப எல்லாரும் எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா ajith வருவாரா vijay வருவாரா, அது ஒரு ட்ரெண்ட் செக்டர்.
ம். ஆமா,
இப்ப யங்ஸ்டர்ஸ் மத்தியில 2K kids மத்தியில ajithும் vijayக்கும் தான் ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இவங்களை பார்க்கவாத செய்யலாம் நம்ம நினைப்பாங்க.
இருக்காங்க அதிகமா. ம் ம்
இங்க இன்னொரு பெரிய தப்புன்னா ரசிகர்களை திரட்டி இருந்தா அந்த கூட்டம் ஃபுல்லா வந்திருக்கும்.
ம் ம்.
டிக்கெட் அடிச்சான் பாருங்க, அதுவும் ஃப்ரீ டிக்கெட், காசு கொடுத்த டிக்கெட்னா கூட எல்லாம் வாங்கியிருப்பாங்க.
யாரோ ஒருத்தன் வாங்கியிருப்பான், உள்ள வந்திருப்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
காம்ப்ளிமெண்டரி டிக்கெட்னு அடிச்சுட்டு டிக்கெட் எல்லாமே ஃப்ரீ தான். ஆனால் அவங்க கொடுத்து 22,000 சீட்டு போட்டாங்க. 22,000 சீட்டுல 2000 3000 பேர் தான் உட்கார்ந்துருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு கேட்டகரி பிரிச்சுட்டாங்க.
ஆமா.
முள்ளிவாய்க்கால் மாதிரி வந்து கோல்டு சில்வர் பிரான்ஸை வந்து முள்வேலி கேம்புக்கு பின்னாடி போட்டாங்க.
பின்னாடி போட்டாங்க.
மக்கள் பாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அங்க வந்த யாருக்கும் மேடையே தெரிஞ்சிருக்காது.
இல்ல அந்த அளவுக்கு பாதுகாப்பு தேவையா? முள்வேலி எல்லாம் போட்டு வச்சிருந்த ஒரு
அதுதான் அவங்க சொதப்பல். அவங்க யார் அந்த ஆர்கனைஸ் பண்ணாங்க, ஆர்கனைஸ் டீம் தப்பு, இதை ஒழுங்கு பண்ணி கொடுத்த தயாரிப்பாளர் கவுன்சில் யாரை நம்பினாங்க. இப்ப நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா நிகழ்ச்சி எல்லாமே தயாரிப்பாளர் கவுன்சில் பண்ண மாதிரியே தெரியல. இது முழுக்க முழுக்க வந்து இந்த இயக்குனர் சங்கத்துல, அதுவும் குறிப்பா RK Selvamani கட்டுப்பாட்டுல நடந்த மாதிரிதான் இருக்கு எல்லா நிகழ்ச்சியிலும். நம்ம ஏற்கனவே கடந்த வீடியோல நான் தனியா பேசும்போது சொல்லியிருந்தேன், அதை
இல்ல நானும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தேன். அப்ப பார்த்தேன் நானு.
எல்லா இடங்களையும் தான்.
ஃபுல்லாவே வந்து RK செல்வமணியோட.
நம்ம எங்க போனாலும் என்ன நமக்கு தெரிஞ்சிச்சு கண்ணுல, வெறும் செல்வமணியோட அவங்களுடைய அந்த நண்பர்கள் வட்டாரம், அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பார்ல, இயக்குநர்களா இருந்து இப்ப எல்லாம் ரிட்டையர்டு கேஸ்ல இருக்கிறவங்க, பட வாய்ப்பு இல்லாதவங்க எல்லாம் அவர் பின்னாடி சுத்தி இருப்பாங்கல்ல, இவங்க எல்லா ஸ்டேஜ்ல அவங்க மட்டும் தான் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்ப அந்த தயாரிப்பாளர் தரம் சம்பந்தப்பட்ட அந்த சங்கம் சம்பந்தப்பட்ட நபர்களுடைய பேர் கூட பார்க்க முடியல. எல்இடி எவ்வளவு தப்பான விஷயம் பாரு. பிளாட்டினம் உட்கார்ந்து நீயும் வந்திருந்த எல்இடி வந்து பிளாட்டினம் உட்கார்ந்து யாருக்கும் எல்இடியில யாரு வரானே தெரியாது, டைமண்ட்ல இருக்கிறவங்களும் தெரியாது.
ஆமா. டைமண்ட்லயும் கிடையாது.
ஒரு கெஸ்ட் உள்ள வராங்கன்னு சொன்னா இவங்க வராங்கன்னு நீங்க எல்இடியில காமிக்கணும்ல, அப்பதானே கூட்டம் ஆரவாரம் பண்ணும், ஒரு கைத்தட்டம், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும், விசில் அடிப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டிங்கா இருக்கும்ல. ஒரு நிகழ்ச்சி முடியுது, நிகழ்ச்சி முடியும் போது கைத்தட்ட கூட அங்க ஆட்கள் இல்ல,
இல்ல இன்னொரு விஷயம், அந்த வந்திருந்த விஐபிங்க வந்து எட்டி பாக்குற தூரத்துல கூட அந்த விஷுவல் தெரியாது. இந்த கோல்டுல இருக்கிறவங்களையோ இல்ல சில்வர்ல இருக்கிறவங்களோ யாரையுமே வந்து விஐபிகளுக்கு கூட தெரியாது.
யாரையுமே
ஏன்னா அவ்வளவு தூரத்துல ரொம்ப மேடும் பள்ளம் சமதளமும் இல்லாம ஒரு
தெரியாது தெரியாது. அது சமதளம் இல்ல ராஜா, அது வேற சமதளம் இல்லாத ஒரு அது டிண்டி ரேஸ் கோர்ஸ், அது வந்து மேடு பள்ளமா தான் இருக்கும்.
ம்.
அங்க இவங்க வந்து ஏதோ ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னு பெரிய லெவல்ல பண்ணாங்க. ஆர்கனைஸ்ட் பெரிய தப்பு. இதுல பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கோடிகள் விளையாடி இருக்கு, பயங்கரமான கோடிகள், பெரிய பெரிய அமௌண்ட்டை வந்து உள்ள விளையாடி இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ.
அந்த விளையாடின கோடிகள் இனிமேதான் வெளிச்சத்துக்கு வரும். இனிதான் ஏழரைகள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். இப்பதான் வந்து தொடக்க புள்ளி. இப்போ ஒருவேளை நாம தான் வைக்கிறோமான்னு தெரியல, அது எனக்கு தெரியல.
புள்ளி வச்சது யாரு தெரியல.
நாமளும் அதுல அவங்க போடுற கோலத்துல நம்ம புள்ளி.
இல்ல அவங்க முடிவு பண்ணிப்பாங்க புள்ளி யார் வைக்கிறான்ட்டு.
இதுல என்னன்னா, கலைஞர் டிவி அவங்க தான் இதுக்கு வந்து முழு ஸ்பான்சர், அதாவது சேட்டலைட் ஸ்பான்சர்.
ம். ஓகே.
அவங்க இந்த பொங்கல் விழால இந்த நிகழ்ச்சியெல்லாம் போட போறாங்க போல இருக்கு.
ம்.
முதல்ல நிகழ்ச்சி குறித்து நம்ம பேசிடுவோம், அப்புறம் இந்த பஞ்சாயத்துக்குள்ள வந்தோம்னா கரெக்டா இருக்கும்.
ஓகே.
இந்த நிகழ்ச்சி இவங்க எல்லாம் பேசினாங்க, kamal பேசினாரு, இதெல்லாம் பேசினாங்க. நிறைய நட்சத்திரங்கள் வரல, முக்கியமா எதிர்பார்த்த யாரும் வரல, கூட்டம் குறைவா இருந்தது. ரஜினிகாந்த் பேசும்போது காலி சேர் தான் இருந்துச்சு, காலி சேரை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அவர் பேசுனதெல்லாம் டிவிக்கு தான், டிவியில மக்கள் பார்த்துப்பாங்கன்ற நோக்கம் தான் அவங்களுடைய நோக்கம். இது முதல்வர் பேசி முடிச்சாரு, எல்லாம் பேசி முடிச்சு எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பும் போது பாத்தீங்கன்னா கடைசியா vadivelu வந்தார் அந்த இடத்துக்கு.
ம்.
vadivelu நிகழ்ச்சிக்கு வந்துட்டாரு, அவர் முன்னாடியே வந்துட்டாரு. ஆனால் அவர் யாரும் பெருசா வந்து கண்டுக்கின மாதிரி தெரியலாங்க. ஏன்னா இவங்க ஸ்கிரீன்ல காமிச்சா தானே யார் வந்திருக்கானே தெரியும்.
தெரியும். கண்டிப்பா.
நிகழ்ச்சி முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க கார் ஏறி போன பிறகு வடிவேலுக்கு வாகனமே இல்லை. ஏன்னா அந்த இடம் வந்து நீ வந்திருந்தா நம்ம போயிருந்தோம், ரொம்ப தூரம் நடக்கணும், வாகனம் ஒரு இடத்துல இருக்கும், அங்கிருந்து இவங்க நடந்து வரணும்.
ம். நடக்கும்.
இல்ல விஐபிகளுக்கு பேட்டரி கார் வச்சிருந்தாங்க. பேட்டரி கார்லயும் பாத்தீங்கன்னா இவருக்காக கொண்டு வந்தாங்க ஒரு பேட்டரி காரை, vadivelu ஏத்தி அனுப்பணும்னு.
ம். ம்.
அந்த கார்ல ட்ரம்ஸ் சிவமணி ஏறி உட்காந்துட்டாரு. ஃபேமிலியா வந்து இருந்தார் போல இருக்கு. மொத்தமா அவர் ஏறி உட்காந்துட்டு, இல்லங்க vadivelu வாடா வடிவேலாவது கிடக்குறாரு விடியா, முதல்ல என்னை கொண்டு இறக்கியான்னு சொல்லி அப்படியே கமெண்ட் அடிச்சாரு. அந்த கமெண்ட் வைரல் ஆச்சு, வீடியோல ஷூட் வேற பண்ணிட்டாங்க அதை.
ஓகே.
அவர் கிளம்பிட்டாரு. வடிவேலுக்கு வண்டி இல்ல, நிக்கிறாரு. இன்னொரு வண்டி வருது, இன்னொரு வண்டி வந்தோடனே அடிச்சு பிடிச்சி எல்லாரும் ஏறுறாங்க. வடிவேல யாரும் மதிக்கவே இல்லை அங்க. அப்படிதான் ஒரு மரியாதையான இடம்னு நினைச்சு வந்தார் இல்லையா, அங்க vadivelu கிடைத்தது இதுதான், அவமரியாதை தான்.
அவமரியாதை தான்.
ஆனா அதுக்கு தகுதியான நபர் தான் vadivelu. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நம்ம விஜயகாந்தோட மறைவுக்கு வராதவர் தான் அவர்.
ஆமா.
ஒரு இரங்கல் அறிக்கை கூட இன்னைக்கு வரைக்கும் 4 வார்த்தை கூட சொல்லாதவர்.
தொடர்ந்து
ஆனால் இவரை வந்து ரொம்பவே பார்த்த மகிழ்ச்சி அடைஞ்ச ரொம்ப நாளுக்கு அப்புறம் vadivelu பக்கத்துல உட்கார்ந்தேன்னு பயங்கரமா ட்வீட் பண்ணது நம்ம நடிகர் பார்த்திபன், இயக்குனர் பார்த்திபன்.
ம்.
இவர் என்ன கணக்கு போட்டிருக்காருன்னா, திரும்பி ஒரு குண்டக்கா மண்டக்கா பண்ணலாமா அவர் ஒரு கணக்கை போட்டு ஒரு பிளான் போட்டு ஒரு பதிவு எல்லாம் போட்டாரு.
ஓ! ஓகே. ம்.
நமக்கு அது வந்து எப்படி தோணுதுன்னா, நிச்சயமா பார்த்திபனுக்கு இருக்கிற ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, இவங்க கூட பதிவேறு பின்னங்கால் படல ஓடிடுவான் வடிவேலோட சேர்ந்தா.
ம்.
ஏன்னா vadivelu லட்சணம் அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. அப்படி இருந்தவர் கடைசியில அவருக்கு அங்க பெரிய மரியாதை எல்லாம் போயிருச்சு. அதுக்கு பிற்பாடு எல்லாரும் கலைஞ்சு போயிட்ட பிறகும் இந்த நிகழ்ச்சி மட்டும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. யாருக்காக? ஆளே இல்லாத சேர்ல, ஆளே இல்லாத கடையில எல்லாம் போயிட்டாங்க.
எல்லாரும் முதல்வர், rajini, kamal எல்லாரும் கிளம்புனதுக்கு
ஆனா நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. ஸ்டேஜ்ல டான்ஸ் அது இது தொடர்ந்து பாட்டு அதுன்னு நடந்துட்டே இருக்கு.
யாருக்காக?
என்னன்னா ஆளே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துறேன்னு சொல்லுவாங்கல்ல, இது முழுக்க வந்து சேனலுக்காக அவங்க எடுத்திருக்காங்க.
ஓகே.
அது முடியும் போது மணி 4:30 மணி, விடிய கால 4:30 மணி வரைக்கும் நிகழ்ச்சி தொடர்ச்சியா போயிருக்கு. ஏன்னா அவங்க வந்து பொங்கல் நாள்ல 3 நாளும் தொடர்ந்து இந்த விஷாவை போட போறாங்க போல இருக்கு.
ஓ! ஓ!
கலைஞர் 100 புது வரலாறு அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு டைட்டில் வச்சுட்டு அதுக்கு வந்து பெரிய நிகழ்ச்சி நடத்தணும், நாங்க மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி ப்ராபகண்டா பண்றதுக்கு தொடர்ச்சியா 3 நாளும் 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஏதோ ஒண்ணு போட்டு அவங்க பண்றதுக்கு அவ்வளவு நிகழ்ச்சிகள் தேவைப்பட்டிருக்கு.
ஓகே.
அவ்வளவு நிகழ்ச்சிகளை எடுத்திருக்காங்க. அதுதான் முடியும் போது விடிய காலம் ஆயிருக்கு.
ஓகே.
இது அதோட லட்சணம்.
ம்.
ஆனால் இதற்கு செலவிட்ட தொகைன்னு ஒண்ணு இருக்குல்ல, இது வசூலித்த தொகை செலவிட்ட தொகைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
வசூலித்த தொகையில பாத்தீங்கன்னா உனக்கு அந்த சேனல் பார்ட்னரா இருந்தவங்க ஒரு 10 கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. 10 கோடி ரூபாய்.
ஓகே.
அதன் பிற்பாடு கோகுலம் அவங்க வந்து ஒரு மெயின் ஸ்பான்சர், காசா கிராண்ட் அவங்க ஒரு மெயின் ஸ்பான்சர்.
அவங்க ஒரு ஸ்பான்சர். ஆமா.
இப்படி ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருந்தாங்க. இதை தாண்டி பல பேரும் பல்வேறு நிறுவனங்களும் நிறைய பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்படி வசூலிக்க இவங்க பிளான், இவங்க வந்து இலக்கு வச்சது,
இந்த வசூலில் ஈடுபட்டவங்கலாம் யாரு?
அதுதான் சொல்றேன். இந்த வசூலில் இவங்களுடைய இலக்கு என்னவா இருந்ததுன்னா ஒரு 50 கோடி ரூபாய் திரட்டணும் அப்படின்னு Plan பண்ணியிருக்காங்க.
Okay. Okay.
ஆனால் இவங்களுக்கு ஒரு 30 கோடியாவது வரும்னு கணக்கு போட்டிருக்காங்க. ஆனால் வந்தது 26ல இருந்து 27 கோடி ரூபாய் தான் வந்திருக்கு.
Okay, okay.
இந்த தொகையை முழுக்க முழுக்க இந்த தொகைக்கு 100% பொறுப்பாளராக இருக்க வேண்டியது தயாரிப்பாளர் கவுன்சில் தான்.
ம்.
ஆனா அந்த கவுன்சிலுக்கே இது பாவம் அவங்க மாட்டி. இப்ப முரளி ராமசாமி தலைவருங்க, அவரு பாவம் என்னை பொறுத்த வரைக்கும். அவருக்கு அவங்க அப்பா அளவுக்கு சூட்சமும் தெரியலங்க. இங்க வந்து அவரு வந்து பாச தலைவனுக்கு பாராட்டு விழா பண்ணாரு, இதே மாதிரி கலைஞருக்கு ஒரு பெரிய விழா நடத்தினாரு, பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்காரு, லட்சங்கள்ல படம் எடுத்து கோடிகள் சம்பாரிச்சவரு. நம்மால் கோடியெல்லாம் விட்டுட்டு சிக்கல்ல மாட்டினவர் யாரு? முரளி ராமசாமி.
Muraliram.
நல்ல மனிதர், அதெல்லாம் மாற்றம் இல்லை. இதை நம்பிட்டாரு. யாரை நம்பிட்டார்னா முழுக்க முழுக்க ஒரு சிலரை நம்பி ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசேஷன் கொடுக்குறாரு. இவங்க யார் ரெக்கமெண்ட் பண்ணி வராங்க உள்ள அப்படின்னா நம்ம RK Selvamani, இயக்குனர் சங்கத்தினுடைய முக்கியமான நான் தான் தலைன்வாரு, பெப்சிக்கு நான் தான் தலைன்வாரு.
okay.
எனக்கெல்லாம் என்ன டவுட்னா, பெப்சில கிட்டத்தட்ட 26,000 27,000 பேர் இருக்காங்க மெம்பர்ஸ்.
மெம்பர்ஸ்.
ஒரு மெம்பருக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னா கணவன் மனைவினா 2 பேர், அப்ப அதுவே கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 வந்துருதா?
ம். 60,000 பேர்.
குழந்தைகளோட இருந்தா ஒரு 10,000 பேர் எக்ஸ்ட்ரா வச்சா கூட 60,000 பேர் வந்துடுறாங்க பெப்சில மட்டுமே.
ம்.
இது நடிகர் சங்கம் இருக்கு, அப்புறம் இயக்குனர் சங்கம் இருக்கு. நடிகர் சங்கம் இவங்க தலையிடுறாங்க. RK Selvamani ஒரு விஷயத்துல தலையிடுறாருன்னா நடிகர் சங்கம் உள்ள வராது, ஒதுங்கி நின்றோம். ஏன்னா இவர் எல்லாத்துலயும் தானே டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாரு.
கண்டிப்பா.
சோ இயக்குனர் சங்கத்துல அவ்வளவு இயக்குநர்கள் இருக்காங்க.
ம்.
ஒரு இயக்குனருக்கு 2 டிக்கெட் கணக்கு போட்டா கூட அவங்க உள்ள வந்தாங்கன்னு ஒரு பெரிய கூட்டம் வந்திருக்கும். அப்ப திட்டமிட்டு இந்த கூட்டத்தை 22,000 டிக்கெட் அடிச்சது பெருசு இல்ல, கூட்டம் வராத அளவுக்கு சொதப்பல் பண்ணதுக்கு இவங்களுடைய ஆர்கனைஸ் தான். ஏன்னா நமக்கே தெரியும், 3 மணி வரைக்கும் வந்து டிக்கெட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
பத்திரிகையாளர்களுக்குன்னு அழைப்பு கொடுக்குறாங்க இல்லையா, இதுவே 3 மணி வரைக்கும் ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப எந்த லட்சணத்துல எப்படி பிளான் பண்ணி வருவாங்க?
ம்.
ஒரு தயாரிப்பாளர் எனக்கு ஆடியோ அமைச்சிருக்காரு, சார் நீங்க பேசின வீடியோ பார்த்தேன், உண்மைதான் சார், ஏன் நானும் கணவன் மனைவியா வந்தோம், என் ஒய்ஃபை கூட்டு வந்தேன், உள்ள டிக்கெட் எனக்கு கவர்ல அனுப்பிச்சிருந்தாங்க, ஓபன் பண்ணி பார்த்தா 2 டிக்கெட் இருந்துச்சு, சரி ஓகே நாங்க வந்துட்டேன்.
ம்.
அங்க வந்து பார்த்தா ஒரு டிக்கெட் டைமண்ட், ஒரு டிக்கெட் கோல்டு. கோல்டு வந்து முள்ளிவாய்க்கால் மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல ஓரமா வச்சிருக்காங்க. என் ஒய்ஃப் அங்க அனுப்பிட்டு நான் எப்படி சார் டைமண்ட்ல உட்கார முடியும், நிகழ்ச்சியை பார்க்கல திரும்பி போயிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டு எவன் சார் இந்த வேலையை பார்த்ததுன்னு கொந்தளிக்கிறார். ஆர்கனைஸ்ட் ஆட்கள் தப்பு பண்றாங்களா?
ம். ம்.
இந்த திட்டமிடுதல் இல்லைன்னா ஏன் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க? இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே ஒரு முறை நடத்தி ரெண்டாவது முறை பிளான் பண்ணி தள்ளி போயிட்டு மூணாவது வாட்டியா நடத்துறீங்க.
3வது முறை நடத்தி.
இவ்வளவு பெரிய, ஏன்னா நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்து பார்த்து பழகினவங்க தான், யாரும் நிகழ்ச்சி நடத்தாதவங்க எல்லாம் இல்ல. செல்வமணி நடத்தாத நிகழ்ச்சியா?
அப்ப முழுக்க முழுக்க இந்த ப்ரோக்ராம் தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம்.
ஆமா, 100% வந்து திட்டமிட்ட ஒரு தோல்வி. இதற்கு முழு நாயகமாக ஒருத்தரை தான் கை காட்டலாம், செல்வமணி மட்டும் தான் கை காட்ட முடியும், வேற யாரும் கை காட்ட முடியாது. தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது தான் பழி போடுவாங்க இப்ப.
ம்.
ஏன்னா இந்த 27 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு.
ம்.
இப்ப அவங்ககிட்ட கணக்கு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பைசா கூட இல்லைன்னுவாங்க, மொத்தமா செலவு பண்ணிட்டேன்னுவாங்க. ஒரு இயக்குனர் அங்க ஒரு நாடகம் ஒண்ணு போட்டாரு, அந்த இயக்குனர் ஃபீல்டுல இல்லை, இப்ப ஃபீல்டு அவுட்டு.
ம்.
அவருக்கு 25 லட்சம் ரூபாய் அந்த நாடகம் போறதுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க சம்பளம்.
ஓகே.
இன்னொரு நடிகை டான்ஸ் ஆடினாங்க, அந்த நடிகைக்கு 15 லட்சம் ரூபாய் அந்த ஒரு டான்ஸ்க்கு மட்டும். இப்படி ரிஹர்சல் பண்ண வந்த எல்லாருக்கும் லட்சக்கணக்கில் காசு.
அதான்
இந்த ரிட்டையர்ட் கேஸுங்க, பட வாய்ப்பு இல்லாத இயக்குநர்கள்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, ஆர்கே செல்வமணியோட சுத்தி இருக்கிறோம். RK Selvamani பட வாய்ப்பு கிடையாது. ஆனா இவர் எப்ப பொறுப்புல எல்லாம் இருக்காருன்னா எனக்கும் விளங்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறவன் இங்க ஃபீல்டுல இருக்கிற ஆட்கள் யாரும் பொறுப்பு வர்றது இல்லை, இவங்க தான் இருக்காங்க.
அவங்களுக்கு வேலை முக்கியம் தானே,
அவங்களுக்கு தொழில் முக்கியம், இவங்களுக்கு சங்கம் முக்கியம், சங்க பேர் வச்சு வசூல் முக்கியம்.
தொழில் முக்கியம்.
அதுதான் நடந்துகிட்டு இருக்கு இப்ப. இங்க முழுக்க முழுக்க அதுல வேலை பார்த்த எல்லாருக்கும் லட்சக்கணக்கான பணத்தை கொடுத்துருக்காங்க. இந்த 27 கோடியும் மொத்தம் காலி பண்ணிட்டாங்க. இப்ப காசு இல்ல. இவங்க உண்மையிலே நேர்மையாளர்களா இருந்தாங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு பணம் வந்தது, இதன் மூலமா இந்த திரையுலகத்துக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு, இதன் மூலமா பெரிய மரியாதையை கலைஞருக்கு நாங்க பண்ணிருக்கோம்னு சொல்வதற்கு துப்பே கிடையாது, சொல்ல முடியாது அவங்களால.
வெள்ளை அறிக்கை விடுவாங்களா இது குறித்து?
நல்ல கேள்விதான். இவங்களுக்கு எப்படி வந்து இந்த வெள்ளத்துல ஒரு அறிக்கை விடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற கோஷ்டி மாதிரியே தான் இப்ப ஏதாவது கிடைச்சு அரசியல் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். இது நம்ம அரசியல் பண்ணல, நாம சொல்ற விஷயம் நேர்மையா உங்களுக்கு பணம் வந்திருக்கு, ஆட்களை திரட்டாம ஏன் போனீங்க? ஒரு பெரிய வரலாறு படைக்கணும்னு தான் அவங்க இவ்வளவு பணம் கொடுப்பா. கலைஞர் டிவி 10 கோடி ரூபாய் எப்படி கொடுக்கும் உனக்கு? யாரை நம்பி அவங்க கொடுத்தாங்க? rajini வராரு, kamal வராரு, ajith தை கூப்பிடணும், vijay கூப்பிடணும், எல்லா நட்சத்திரங்களும் வந்து கலைஞருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்றது தானே உங்களோட நோக்கம். அதை வச்சுதானே உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க என்ன பண்ணீங்க அங்க? சரி, இதை விட கொடூரம் என்னன்னா பெரிய தப்பு, அதாவது அந்த ஆர்கனைஸ் ஆட்கள் தப்பு பண்ணது. திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இவ்வளவு பேர் எங்க ஜெயம் ரவி வந்தாரு, karthi வந்தாரு, பல நடிகர்கள் வந்தாங்க, nayanthara வந்தாங்க, dhanush வந்தாரு, surya வந்தாரு, கீர்த்தி சுரேஷ், மீனா, ஏகப்பட்ட ஆட்கள் வந்தாங்க இல்லையா?
dhanush, surya, கீர்த்தி சுரேஷ்.
நீங்க வந்தவர்களை ஒரு 2 செகண்ட் மேடை ஏத்தி எல்லா கையிலையும் மைக்கை கொடுத்து ஆரம்பத்துல இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம 4:30 வரைக்கும் நம்ம இல்ல அங்க, நம்ம நிகழ்ச்சி முடிஞ்சவன கிளம்பி வந்துட்டோம்ல.
ஆமா ஆமா ஆமா.
நிகழ்ச்சி நேரத்துல மக்கள் கூட்டம் இருக்கும்போது ஏதோ ஒரு 2000 3000 பேர் இருந்தா பாரு, அப்போவாது அதை ஏத்தி நீங்க பண்ணிருக்கணும்ல. அப்படி பண்ண மாதிரி எதுவுமே தெரியவே இல்லையே, உரிய மரியாதை வழங்கப்படவே இல்லையே. ஏன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க.
இல்ல பல டைரக்டர்ஸ் வந்து இப்போ ஒரு 2 கிலோமீட்டருக்கு நடந்தே ஸ்டேஜுக்கு போற மாதிரி ஒரு இந்த பார்த்தோம், நேர்லயே பார்த்தோம்.
வணக்கம், karthi சுப்புராஜை நம்ம பார்த்தோம். நாம முடிச்சிட்டு நம்ம கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அவர் பாவம் போல நடந்து போயிட்டு இருக்காரு. அவரு வந்து ஒரு இன்னைக்கு எழிஞ்ச 2K கிட்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு ஆதர்ச நாயகனா இருக்காரு.
ஆமா.
karthi சுப்புராஜரா அப்படின்னு ஓடுற அப்ப அவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ். அவர் ஸ்டேஜ் ஏத்துனீங்களா? ஏத்தலையே. ஜெயம் ரவி வந்தாரு, மேல ஏத்துனீங்களா? ஏத்துலயே. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ 4 பேர் 2 பேர் கிட்ட மட்டும் மைக்கை விட்டு பேச வைக்கிறீங்க. என்ன ஒரு ஆர்கனைஸ்ட் அது? அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, கடுப்பாய் கிளம்பிட்டாங்க.
ஆடியோவும் சரியான ஒரு இதாகவும்
நீங்க rajini பேசிட்டு இருக்கும்போதே அந்த சொதப்பல் நடந்துச்சு. rajini பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த முள்ளிவாய்க்கால் ஒண்ணு இருக்குல்ல, கோல்டு சில்வர், அதை முள்ளிவாய்க்கால் தான் சொல்லணும் நம்ம.
சில்வர்.
ஏன்னா முள்வேலி கம்பி எல்லாம் போட்டுருந்தாங்களே, அங்க ஆடியோ அவுட்டு.
ம்.
கேட்கவே இல்லை. ஸ்கிரீன்ல எல்இடில பாதி பிளாக் ஆயிடுச்சு, பாதி தான் இருக்காரு அவரு. அப்ப என்ன லட்சணத்துல இருக்கு? அவ்வளவு பணம் செலவு பண்ணி எவ்வளவு கோடிகள் கொடுத்து பெரிய கோடிக்கணக்கான ரூபாயா. அப்ப ஏதோ ஒரு உள்ள வந்து ஒரு பெரிய திருகு வேலை நடந்திருக்கு, பெரிய உள்ளடி வேலை நடந்திருக்கு, மொத்தமா ஆட்டையை போட்டானுங்க. இனிமே பாரு பெரிய பஞ்சாயத்து நடக்கும். தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரே தகராறா தான் இருக்கும். செல்வமணி எனக்கு என்னன்ட்டு அவர் எஸ்கேப் கிளம்பிட்டாரு. அவரு வீடு இங்க இல்ல, அவர் சென்னை தமிழ்நாடு விட்டு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுப்பா. அவர் ஆந்திரால போய் செட்டில் ஆயிட்டாரு.
ஆந்திரா போயிடுச்சு.
ஆனா இன்னும் ஏன் தமிழ் சினிமா அவரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்குன்னு தான் தெரியல எனக்கு. எனக்கு அந்த கான்செப்ட் புரியவே மாட்டேங்குது. பெப்சில அவரே தலைவரா இருக்காரு, டைரக்டர் யூனியன்ல அவரே தலைவரா இருக்காரு. அவர் இந்த ஆட்சி வந்த உடனே ஸ்டாலின் அவரோட நெருக்கமாவதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாரு, நடக்கவே இல்லை. ஸ்டாலின் அவர்கள் எங்கேயுமே அவரை சேர்க்கவும் இல்லை, பாக்குறதுக்கே அனுமதியை கொடுக்கல. ஆனா இந்த நிகழ்ச்சியை எடுத்து முழுக்க நடத்துனது அவர் தான். எப்படி ஒரு முரண் வருது பாரு, இது என்ன லட்சணம் தெரியல.
கண்டிப்பா.
இது டோட்டலா பெரிய டிசப்பாயிண்ட் தான்.
தன்னை வாழ வச்ச தமிழ் சினிமாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரோ என்னமோ.
கிழிஞ்சுதுங்க. வாழ வச்ச வாழ்க்கை கொடுத்த நல்ல கேள்வி கேட்ட தம்பி, பிரமாதமா நீயே வந்து சிக்கியிருக்க தம்பி. வாழ்க்கை கொடுத்த கேப்டன் விஜயகாந்த் மறைவு அன்னைக்கு இவர் எங்க போனார் தம்பி? எங்க போனாரு?
அவருக்கு தான் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க தம்பி, கரெக்டா? ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் ட்ரிப்ஸ்ல ஏறிச்சுல, அதானே அந்த வீடியோ தானே சொல்ற?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி ட்ரிப்ஸ் ஏத்துற அளவுக்கு மிக மோசமான நிலைமையில நடந்த இருந்த ஒரு வாரத்துல இப்ப ஓடி ஆடி பரபரப்பா வேலை செய்யற அளவுக்கு அவர் வந்து உடல் தேத்திட்டாரா?
இல்ல அதான் எது மூலமா போஸ்ட் கிடைச்சதுன்னு தெரியல, சடனா எந்திரிச்சு வந்துட்டாரு.
அது எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா எங்க அண்ணன் தானே செல்வமணி, எனக்கு தெரிஞ்சதை சொல்லட்டுமா?
ம்.
ஒன்னும் தப்பு இல்லையே, வருத்தம் இல்லையே, ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
சொல்லுங்க. <laughs>
ஏன்னா எங்க அண்ணனுக்கு எங்க காசு கிடைக்குதோ அங்க மட்டும் தான் வருவார் தம்பி.
ஐயோ.
இது வந்து நீ அந்த இடத்துக்கு போனாருன்னு வச்சுக்க, விஜயகாந்த் மறைவுக்கு வந்திருந்தாருன்னா இவரு காசு செலவு பண்ணி மாலை வாங்கி போட்டிருக்கணும். இங்க வந்தாருன்னா அவருக்கு லட்சக்கணக்கில் காசு. ஏன்னா இவர் ரிஹர்சல் பண்ண எல்லா இடத்துக்கும் இவரே போனாராம், இவரே போய் போய் எல்லா இடத்தையும் பார்த்தாராம், வாட்ச் பண்ணாராம், அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாராம், ஐடியா கொடுத்தாராம். ஒரு டான்ஸ், ஒரு ஸ்கிட், ஒரு நாடகம் ஏதோ பண்றாங்கன்னா அதை யார் பண்றாங்களோ அவங்க பேர் வந்தா தப்பு இல்லை. எந்த இயக்குனரோ எந்த பாடகரோ எந்த நடிகரோ அதுல பார்ட்டிசிபேட் பண்ண இவர் இதை பண்றாரு அப்படின்னு நீங்க ஸ்லைடு போட்டீங்கன்னா தப்பே கிடையாது. எல்லாத்துலயும் RK Selvamani, R Udhayakumar, RK Selvamani, R Udhayakumar, அப்புறம் இன்னும் ஒரு 4-5 பேரு, பேரரசு, லிங்குசாமி, இவங்க பேரை மட்டும், இவங்க மட்டும்தான் இதுல வந்து வேலை பார்த்தாங்களா?
பேரரசு லிங்குசாமி.
வேற யாரும் வேலையை பார்க்கலையா? இது பண்றது யாரு? தயாரிப்பாளர் கவுன்சில் தலைமையில தான் நடக்க வேண்டியது.
ம்.
என்ன அநியாயம் இதெல்லாம்?
இல்ல தயாரிப்பாளர் சங்கம் அப்படிங்கிற அந்த அந்த டைட்டிலே கூட காணோம்.
பேரே காணப்பா, பேரே காணோம்.
தலைவருக்கு பேர் கூட போடான்னா பட் சங்கத்தோட பேரையாவது சொல்லலாம் இல்லையா?
எங்கேயாவது லோகோவாவது போடணும்ல.
போடலாம்.
அந்த தயாரிப்பாளர் சங்கம்ன்ற பேரே காணோம் எங்கேயுமே. எல்இடி, அவ்வளவு பெரிய எல்இடி. அந்த மேடை அமைப்பே முதல்ல அபத்தமா இருந்தது. நீங்க வந்து காம்பேர் நிக்கிறதுக்கு ஒரு மேடையா, மெயின் ஸ்டார்ஸ் ஒரு மேடை, நடுவுல வந்து மெயின் ஸ்டார்ஸ் டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு மேடை, அதுக்கு மேல ஒரு மேடை.
மியூசிக் பேண்டுக்கு ஒரு ஏரியா பேசுறது.
என்ன கேலி கூத்தான ஒரு விஷயம். எதை நோக்கத்துக்கு அதெல்லாம் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. ஒட்டுமொத்தமா பிரபலங்கள் யாரையும் மரியாதை கொடுத்து உங்க அழைக்கவே இல்லை.
ம்.
அதான் பெரிய விஷயம்.
ம்.
ஈவன் பாரதி ராஜா அந்த சங்கம் பேரையே காணோம். அவங்க தயாரிப்பாளர் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காங்களா, அங்க நிறைய தயாரிப்பாளர் படம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சங்கத்துக்கான மரியாதை அங்க இல்ல. தயாரிப்பாளர்களுக்கு உரிய மரியாதை இல்ல.
கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு தயாரிப்பாளர் போன் பண்ணாரு, எனக்கு 12 மணிக்கு தான் டிக்கெட்டே வந்துச்சு, 12 மணிக்கு வந்துச்சு. ஆனா நான் வந்து என்னை வந்து பிளாட்டினம்குள்ள சிஎம் புரோட்டோகால் உள்ள விட மாட்டோன்றானுங்க. நான் சத்தம் போட்டு தான் உள்ள போனேன். ரொம்ப பேசினா அன்னைக்கு ajith பேசுன மாதிரி நான் மேடை ஏறி பேசிடுவேன்னு சொல்லி அவங்கள நின்ன பவுன்சர்ஸ் எல்லாம் சத்தம் போட்டு உள்ள போனேன் அப்படின்னு அவர் ஃபோன் பண்ணி சொல்றாரு. அப்ப அடிப்படையில யார் வருவாங்க, யாருக்கு உரிய மரியாதை கொடுக்கணும், எந்த இடத்துல இருக்கணும், யாரை வரவேற்கணும், பிளாட்டினம் டிக்கெட் யாருக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நம்மளே பார்த்தோம்ல, நம்ம இந்த லட்சணத்தை பார்த்தோம்ல, டைமண்ட்ல ரெண்டு, ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணெய் மாதிரி 4 சேருக்கு 10 சேருக்கு மட்டும் சோபா மாதிரி போட்டு மீதியெல்லாம் பிளாஸ்டிக் சேர் போட்டு விட்டுறாங்க.
டைமண்ட்ல. பிளாஸ்டிக் சேர். அதான் டைமண்ட்ல இருக்கு.
ஐயோ கொடூரம்ல அது.
அதுலயே தண்ணியில தான் இருந்தது.
இல்ல நீங்க இவ்வளவு செலவு பண்றீங்க, ஒரு ஹவுஸ் கீப்பிங்கை போட்டு கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆட்களை போட்டு பண்ணிருக்கலாம் இல்லையா?
ம்.
எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி டோட்டலா டிசப்பாயிண்ட், பயங்கரமான பிரச்சனை. இது கோடி முழுங்கின ஆள் யாருன்னு இப்ப வந்து அந்த கோடியை முழுங்கின கேடிகள் யாருன்னு இப்ப வந்து வெளிச்சத்துக்கு வரும் டெஃபினட்டா.
சரி. பல இத வச்சுட்டீங்க. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல வந்து RK Selvamani இருக்காரு.
இல்ல நாளைக்கு நம்ம எங்க சந்தித்தாலும் எங்க அவங்களுடைய பேட்டிகளோ பிரஸ் மீட்டுகளோ நடக்கும்போது இந்த கேள்விகள் முதல்ல அவங்களுக்கு நேரா வீசப்படும். இந்த கலைஞர் 100 சொதப்பலுக்கு யார் காரணம், ஏன் கூட்டம் வராம போச்சு, ஏன் vijay வரல, ஏன் ajith வரல, மத்தவங்களெல்லாம் இன்விடேஷன் எடுத்து போய் கொடுத்தோன்னு போட்டோ போட்டாங்கல்ல, போட்டோ போட்டவர்கள் கூட வரலப்பா. இவங்க யாருக்கெல்லாம் கொடுத்தோம் நாங்க பாருங்க, இவங்க கூட பாதி பேர் வரல. அப்ப vijayக்கு நீங்க நேர்ல கொடுக்கலையா, ajithக்கு ஏன் நேர்ல கொடுக்கலையா, அங்க அழைச்சது யாரு? இயக்குனர்ல கலைஞரோடு நெருங்கி பழகியவர்கள் பல பேர் இருக்காங்களே, அந்த திரையுலக பிரபலங்கள்லாம் ஏன் வரல? அவங்களுக்கு ஏன் உரிய மாதிரி
இல்ல அவங்க கூட வேலை பார்த்த பல மூத்த கலைஞர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்த மாதிரி.
எஸ்பிஎம் பார்த்தோம்பா, எஸ்பி முத்துராமன் வந்தாரு, எவ்வளவு மிகப்பெரிய லெஜெண்ட் அவர், கலைஞரோடு நிறைய அந்த காலகட்டங்கள் நிறைய பயணம், அவரெல்லாம் மேடை ஏத்தி நீங்க கௌரவம் பண்ணிருக்கணும், அவர் மேலே ஏத்தி அவரெல்லாம் பேச வச்சிருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அவங்களாம் இப்ப வந்து பழுத்த மரம் அப்படின்னு உடனே நீங்க வந்து பழுத்த இலை, இனிமே அவங்களுக்கு எல்லாம் மரியாதை இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? என்ன நடக்குது? நீங்க ஃபீல்டுல இல்லாத நீங்களே இந்த ஆட்டம் போட்டுருக்கீங்க. அவங்களாம் வரலாறு படைத்தவர், லெஜெண்ட் அவங்க எல்லாம். ஒட்டு மொத்தமா ஒரு நபருக்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி, யாருக்காகனா RK Selvamaniக்காக. இது ஒட்டுமொத்த கேள்விக்கணையும் RK Selvamani நோக்கி தான் திரும்புது.
அவர் பதில் கூறுவாரா பார்ப்போம்.
அவருதான் நிச்சயமா பதில் கூறணும் கண்டிப்பா. ஆனா அவர் கூறவே மாட்டார். ஏன்னா எந்த காலத்திலையும் தனக்கு என்ன அவசியம் இல்லை, ஒதுங்கிட்டு போயிட்டு. இதுவே நாளைக்கு இன்னொரு நிகழ்ச்சி நடத்தினாலும் வந்து அங்க வசூலுக்கு வருவாரு, இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார்.
ம். ம்.
பதில் சொல்ற ஆளும் இல்லை அவரு. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத.
பார்ப்போம். <laughs> அவரே பதில் சொல்லட்டும். காத்திருப்போம். நன்றி. வணக்கம்.
வணக்கம்.